நீங்கள் எவ்வளோ தான் கருப்பாக இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரே ஒரு க்ரீம் மட்டும் நீங்கள் ஒரு வாரம் ட்ரை பண்ணி பாருங்கள் தொடர்ந்து. இப்போ இருக்கிற கலர்லேருந்து கண்டிப்பாக வந்து நல்லா ஒரு கலர் சேஞ்ச் கொடுக்கும் உங்கள் ஸ்கின். நீங்களே வந்து நம்ப மாட்டீங்க, அவ்வளோ சூப்பரான உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா கலர் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு நைட் க்ரீம் தான் பார்க்க போகிறோம். இது நைட் க்ரீம்னு சொல்லலாம். அதை நீங்கள் டேயில் போட்டுக்கலாம், ஃபுல் பாடிக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் பாடியுமே வந்து ஒயிட் பண்ணுறதுக்கு இந்த ஒரே ஒரு பேக் மட்டும் போதும், செம்ம ரிசல்ட் கிடைக்கும். இதை வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த பேக்கை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம உளுந்து வந்து எடுத்துக்கலாங்க. இந்த உளுந்து வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய மெலனின் லெவலை கம்மி பண்ணி நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டாக காட்டுறதுக்கு இந்த உளுந்து வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இது கூட அரிசி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அரிசி இது வந்து நல்லா ஒரு நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. அரிசி, உளுந்து, பச்சைப்பயிறு இந்த மூணுமே வந்து நைட்டே ஊற வச்சுருங்க. எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் மட்டும் எடுத்தால் போதும். இது தாராளமாக வந்து 10 நாள் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. அதனால் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் உளுந்து, பச்சைப்பயிறு, அரிசி இந்த மூணுமே நைட்டே ஊற வச்சுட்டேன். நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா வந்து ஊறி வந்திருக்கும். இந்த பச்சை பயிரெலாம் வந்து லைட் லைட்டாக முளப்பு வந்திருக்கும், இந்த முளை கட்டி வந்திருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஸ்கின் கிடைக்கிறதுக்கு இந்த முளை கட்டின பயிரெலாம் யூஸ் பண்ணும்போது நல்லா ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வச்சா பத்தாது, நைட்டு ஃபுல்லாக ஊற வைங்க. நாளைக்கு செய்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கி நைட்டே ஊற வச்சுடுங்க. பச்சை பயிர் நம்ம ஸ்கின்னை நல்லா வந்து ப்ளீச் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளி, அந்த தேம்பல் இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்னை பிரைட்டாக மாற்றுறதுக்கு இந்த பச்சை பயிர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஆயிலை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்குங்க. இப்போ நல்லா ஊறின இந்த அரிசி, பச்சை பயிறு, உளுந்து இந்த மூணுமே மிக்சியில் போட்டு இந்த அரிசி ஊற வச்ச தண்ணியே வந்து ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி வந்து நீங்கள் எது யூஸ் பண்ணணும்னு கேட்பீங்க. நீங்கள் எந்த அரிசினாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் சாப்பாடு செய்கிற எந்த அரிசி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை அரிசியாக இருக்கட்டும், புழுங்கல் அரிசி, பொன்னி அரிசி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்கள் சாய்ஸு. எல்லா அரிசியுமே ஒரே ரிசல்ட்டு தான் கொடுக்கும். இந்த அரிசி நம்ம ஸ்கின்னை வந்து ப்ளீச் மாதிரி வந்து பிரைட் பண்ணி கொடுக்குங்க. கொரியன்ஸ்லாம் வந்து இந்த அரிசி தண்ணி தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க ஸ்கின்னுக்கு. ஏன்னா அந்த அரிசியில் வந்து அவ்வளோ மெலனின் ப்ராப்பர்ட்டி நிறையா இருக்கனால நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த மெலனின் லெவலை ஈக்குவலாக மாற்றி நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய கலரை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அந்த சன்னை அந்த இப்போ வந்து வெயில் காலம் இல்லையா, வெயிலில் வந்து ரொம்ப போயிட்டு வரும்போது நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப டல்லாகவும் ரொம்ப கருப்பாகவும் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இன்ஸ்டண்ட்டாகவே இதை வந்து ரெடி பண்ணி கொடுக்குங்க. இந்த க்ரீம் யூஸ் பண்ணும்போது அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் சொல்லும் போது உங்களுக்கு தெரியாது, நீங்கள் இதை யூஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் இதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு எப்படின்னு தெரியும்.
இதில் போட்டக்கூடிய எல்லா பொருளுமே வந்து அந்த அளவுக்கு நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணக்கூடிய பொருள் தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். இதுவே வந்து சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த அரிசியை ஊற வச்ச தண்ணியுமே ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அந்த பேஸ்ட் மாதிரி அரைச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா வடிகட்டிக்கோங்க. அந்த சக்கையெல்லாம் வந்து தூக்கி போட்டு அந்த ஃபில்ட்ரு பண்ண அந்த பால் மட்டும் உங்களுக்கு கிடைக்கும், இதோட ஜூஸ் மட்டும் கிடைக்கும். இது மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. நீங்கள் துணி வச்சு கூட ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இது எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. செம்ம ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஒரு டைம். ஏன்னா இது செய்யறதுமே ரொம்ப ஈஸி தான். நம்ம எந்த பொருளுமே வெளியில் வாங்கி யூஸ் பண்ண போகிறது கிடையாது. எல்லாமே வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நிறைய க்ரீமை வந்து நீங்கள் கடையில் வந்து காசு போட்டு வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருளே வந்து நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ண கொடுக்க இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு நம்ம எதுக்கு நம்ம காசு போட்டு வெளியில் வந்து நம்ம க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணி அது சைட் எஃபெக்ட் கூட ஆகலாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டு இந்த மாதிரி வந்து ஹோம்மேடாக யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஸ்கின்னுக்குமே எந்த ஒரு அலர்ஜியுமே ஆகாது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் வராது, காசும் செலவாகாதுங்க. நம்ம நிறைய க்ரீம் யூஸ் பண்ணும்போது இப்போதைக்கு நம்ம ஸ்கின் நல்லா வந்து வெள்ளையாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நம்ம ஏஜ் ஆக ஆக நம்ம ஸ்கின் ரொம்ப வந்து அந்த நம்மளோட வயசுலேருந்து ஒரு 10 வயசு அதிகப்படுத்தி காட்டும். ஸோ அதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி நேச்சுரலாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை யூஸ் பண்ணும்போது இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு 30 வயசுன்னு வச்சுக்கோங்க, நம்மளை பார்க்கறதுக்கு 30 வயசு மாதிரி தெரியாது, ஒரு 25 வயசு ஆளுங்க மாதிரி தெரியும். அந்த அளவுக்கு நம்ம வயசை கம்மி பண்ணி கொடுக்கக்கூடிய இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பொருளால் மட்டும்தான் முடியும். இப்போ நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது கூட வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, இந்த சோள மாவை வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க இந்த ஜூஸ் கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவுமே நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பில் வந்து சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நல்லா ஒரு க்ரீம் மாதிரி கிடைக்கும். கொஞ்சம் லைட்டாக திக்காக ஆக ஆரம்பிக்கும் போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நீங்கள் ரொம்ப வந்து அதிகமாக ஃப்ளேம் வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது இருக்க நல்லா ஒரு திக்கான ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துருங்க. இது நீங்கள் ஃபுல் பாடிக்குமே தாராளமாக போடலாங்க. குளிக்க போகும்போது இந்த பேக்கை வந்து உங்கள் ஃபுல் பாடிக்குமே யூஸ் பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கு அப்புறமா நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் குளிங்க, செம்ம ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் ஃபுல் பாடியுமே வந்து கை ஒரு கலரு, கழுத்து ஒரு கலர் அந்த மாதிரிலாம் இருக்காமல் நம்ம ஈவன் டோனாக இருக்கக்கூடிய மாற்றிடும்.
இந்த க்ரீமை வந்து நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கல் ஐட்டமும் யூஸ் பண்ண கிடையாது. எல்லாமே வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பாட்டி காலத்துலலாம் யூஸ் பண்ண அந்த மாதிரி பொருளை தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டுமே ஆகாதுங்க. குழந்தைங்களுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 3 வயசுக்கு மேலே 4 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பேக்கை வந்து யூஸ் பண்ணி குளிக்க வச்சுட்டு வரலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பவுலில் மாற்றிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கத்தாழை ஜெல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் வந்து கடையில் வாங்கின கத்தாழை ஜெல்லாக இருந்தாலும் ஓகே, இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய இந்த செடியில் இருக்க பார்த்தீங்களா அந்த கத்தாழை ஜெல்லாக இருந்தாலும் ஓகே. அதை வந்து நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கத்தாழை ஜெல்லு எதுக்கு யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா எலாஸ்டிக் அந்த ஒரு மாதிரி இது எல்லாம் போட்டிருக்க பொருள் எல்லாமே வந்து நம்ம ஸ்கின்னை வந்து ட்ரை ஆக்க விடாமல் இந்த கத்தாழை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நம்ம ஸ்கின்னை ஒர்க் பண்ணும். ஒரு மாய்ஸ்சரைசர் மாதிரி நம்ம ஸ்கின்னில் ஒர்க் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்ணில் கருவளையம் இருந்தாலுமே இந்த கத்தாழை யூஸ் பண்ணும்போது சரியாயிடும். ஸோ அதனால் கத்தாழை வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வர மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இந்த க்ரீமை ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 10 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 2 நாளில் கெட்டு போயிடும். 2 நாள் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா 10 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இது தொடர்ந்து நீங்கள் வந்து 2 நாள் யூஸ் பண்ணாவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு வாரத்துக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்கள் ஸ்கின்னோட கலர் வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி யூஸ் பண்ணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து பேக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதை போட்டுட்டு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் போட்டுட்டு வாஷ் பண்ணாலும் சரி, செம்ம ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள்.